ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, seembal வீட்டில் எப்படி செய்யுதுங்கிறத நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். seembal பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். நான் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், மஞ்சள் கலரில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பால். நல்லா திக்கான பால் கிடைச்சா திக்கான பால் வாங்கிக்கோங்க. நீங்கள் எந்த பால் வாங்கினீங்கனாலுமே அதில் தண்ணி எக்ஸ்ட்ராவாக ஊற்றிடாதீங்க, நல்லா இருக்காது. ரொம்ப பால் கம்மியாக இருக்குது, seembal கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் இருக்க பாலும் ஊற்றி கலந்துடாதீங்க. இது வந்து பால் காய்ச்சாத பால், ஃப்ரெஷ்ஷான பால். சர்க்கரை வந்து அவங்கவுங்க விருப்பம்தான். அரை கிலோலேருந்து 3/4 கிலோ வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து 3/4 கிலோ அளவுக்கு நான் யூஸ் பண்ணுறேன் சுகர். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி, உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நான் ஏலக்காய் மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். மிளகோ சுக்கோ அதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணல. சுக்கு வச்சுருந்தீங்கன்னா போடுங்க, மிளகு வச்சுருந்தீங்கனாலும் போடுங்க. நான் அது ரெண்டுமே யூஸ் பண்ணல. வெறும் ஏலக்காவும் சர்க்கரையும் வச்சு மட்டும்தான் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு 4 ஏலக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் சுகரை வந்து முழுசாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம், நல்லா பவுட்ரு பண்ணி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். பாலில் சர்க்கரை நல்லா கரையணும், அதுக்காக தான். நீங்கள் அரைச்சி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இவ்வளோ இனிப்பு போடணுமா அப்படின்னு கேட்காதீங்க. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியான டேஸ்ட் பட்ஸ் இல்லை. ஒரு சிலர் இனிப்பு ரொம்ப கம்மியாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் இனிப்பு ரொம்ப அதிகமாக சாப்பிடுவாங்க. seembal வந்து ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய விஷயம்தான். நம்ம அடிக்கடி செய்ய போகிறதில்ல. ரொம்ப ரேராக கிடைக்கிறதுனால இதுக்கு வந்து நாங்கள் கூடுதலாக இனிப்பு போட்டு தான் செய்வோம். நீங்கள் ஆவரேஜான இனிப்பு போடுவீங்க அப்படின்னா அரை கிலோ போட்டிங்கனாலே போதும். இது வந்து காய்ச்சாத பால் தான். ஒரு அகலமான பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அரைச்சி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, seembal வாங்கினா அதில் தண்ணி கலந்துடுறாங்க. தண்ணியும் கலக்கல அப்படின்னா நம்ம வீட்டில் வச்சுருக்க பால் கலந்துடுறாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்காது, ரொம்ப சலசலன்னு போயிடும். நீங்கள் இந்த மாதிரி ஒரிஜினல் பால்லேயே செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக வரும். கீத்து போட்டிங்க அப்படின்னா நல்லா அழகாக வரும், நல்லா சாஃப்டாக இருக்கும், வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரி இருக்கும். அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சுகர் பார்த்துட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் 3/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கரைச்சதுக்கப்புறமா டேஸ்ட் பண்ணி பாருங்கள், இனிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறமா உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு.
சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி மாதிரி ஆகிடும். ஏன்னா அந்த இனிப்போட இது சேர்ந்துறனால. தட்டி வச்சுருக்க ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 4 ஏலக்காய் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சிடலாம். தண்ணி நல்லா ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அடியில் வைக்கிறது போட்டுக்கோங்க ஸ்டாண்டு. ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு அதுக்குள்ளே இதை வைக்கணும். பாத்திரம் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் சின்ன பாத்திரமாக வச்சுக்கோங்க. வச்சு பார்த்தேன், வைக்கிறதெல்லாம் வச்சிடலாம், பட் எடுக்க முடியாது. அதனால் ஓரளவுக்கு மீடியம் சைஸான பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அந்த பாத்திரத்தை தூக்கி உள்ளே வச்சிடலாம். ட்ரஸ்ட் மீ, இது மேலே ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அதை பண்ணுங்கள். ட்ரஸ்ட் மீ, இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான். நீங்கள் ஒயிட் சுகர் வேண்டாம்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் நாட்டு சக்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நாட்டு சக்கரை போடுறது பிரச்சனை இல்லைங்க, ஆனால் கலர் மாறிடும். ஓகேவா? அதுக்காக தான் மூடி போட்டு வச்சுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். 3 விசில் வந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து அப்படியே வெளியில் வச்சுருங்க. இதை நல்லா சூடாறணும். சூடாறுனா தான் பீஸ் போடுறதுக்கு நல்லா வரும்.
சூடு கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா ஒரு கத்தி வச்சு ஓரத்தெல்லாம் எடுத்து விட்டுருங்க. சூடாக இருக்கும்போது எடுத்து விட்டிங்க அப்படின்னா கொல கொலன்னு ஆகிடும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டுருங்க. ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்க வேண்டியதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.